Hi hello and welcome நண்பா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Kantara part one part two. அதாவது ஆர்டர் படி பார்ப்போம். இப்போ வந்து படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ரெண்டாவது அந்த படத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு தெய்வ கணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு தெய்வ கணங்கள் வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பஞ்சுருளி, இன்னொன்று வந்து குலிகா. ஓகேவா? இந்த ரெண்டு தெய்வ கணங்கள் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலோகத்துலேருந்து ஒரு கற்களாக வந்து பூமியில் வந்து விழுது. அதை வந்து அந்த இடத்துல உள்ள ஒரு ஆதிவாசிகள் வந்து அதை எடுத்து தெய்வமாக வணங்குறாங்க. அதாவது பஞ்சுருளி எடுத்து தெய்வமாக வணங்குறாங்க, குலிகாவை வந்து எல்லை கடவுளாக வணங்குறாங்க. பஞ்சுருளி வந்து மெயின் தெய்வமாகவும் காவல் தெய்வமாக வந்து குலிகாவையும் வணங்குறாங்க. ஓகேவா? அப்படிங்கும்போது பஞ்சுருளி வந்து பார்த்திங்கன்னா நிறையா தெய்வங்கள் இருக்கும். சுற்றி குட்டி குட்டியாக நிறைய தெய்வங்கள் இருக்கும். அதான் வந்து பஞ்சுருளி. குலிகா வந்து ஒரு சிங்கிள் ஒரு இதாக இருக்கும், அதான் வந்து குலிகா. ஓகேவா? இப்படி தான் அவங்க வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களோட ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அவங்க வந்து இந்த தெய்வங்களை வணங்குறத வந்து ஒரு ராஜா, அந்த இடத்துக்கு சொந்தமான ஒரு ராஜா ஒரு ஆள் இருக்காங்க. அந்த ராஜா என்ன செய்கிறான்னா, இந்த காட்டில் வந்து நிறையா மிளகு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து கிடைக்கிது. அது மேலே ஆசைப்பட்டு இந்த காட்டு மேலே வந்து அந்த ராஜா வந்து படையெடுத்து வர்றான். ஓகேவா? அந்த காட்டில் வந்து இவங்களை எல்லாரையும் அழிச்சிட்டு அந்த வளங்களை பூரா தனக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா முயற்சி பண்ணும்போது அந்த ராஜாவோட பையனும் சேர்ந்து வராங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அந்த குலிகாங்கிற கடவுள், அதுதான் வந்து நம்ம இந்த படத்தில் பூராமே பார்த்திங்கன்னா குலிகாவை தான் காட்டுவாங்க. இந்த படத்தில் குலிகாங்கிற கடவுள் வந்து அந்த ராஜாவையும் அவனோட கணங்கள் எல்லாத்தையுமே அவனோட படையை எல்லாத்தையுமே அழித்து அந்த ராஜாவோட அந்த பையன் மட்டும்தான் வந்து அந்த இதுலேருந்து தப்பிப்பான். அந்த ராஜாவோட பையன்லேருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜ வம்ச வழி யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. இந்த காட்டை வந்து காந்தாரா காடு அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நேம் டைட்டில் எல்லாமே போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து காந்தாரா காடு, இதுக்குள்ளே வந்து யாருமே போகக்கூடாது, இதுக்குள்ளே வாழ்கிற தெய்வங்கள் வாழ்கிறாங்க, தெய்வ கணங்கள் இதுக்குள்ளே வாழ்கிறாங்க, அதனால இதுக்குள்ளே போனால் நமக்கு மரணம் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கோட வந்து இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை காட்டுறாங்க. அந்த காட்டுக்குள்ளே காந்தாராவோட வாசிகள் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நிறைய அறுவடை பண்ணுறாங்க. அதாவது மிளகு, திப்பிலி இந்த மாதிரி விஷயங்கள், சரியா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுக்குள்ளேருந்து அறுவடை பண்ணி அறுவடை பண்ணதில் பாதியை வந்து ஒரு வாழை இலையில ஒரு இது போட்டு கட்டி ஊரோட எல்லையில் வந்து ஒரு இது வச்சுருக்காங்க. சிவகணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாங்க. அதாவது பிரம்மராட்சசன் அப்படிம்பாங்க. அந்த பிரம்மராட்சசனுக்காண்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஊர் எல்லையில் வச்சுருவாங்க. ஊர் எல்லையில் வச்சுட்டு மிச்சத்தை வந்து இவங்க வந்து இவங்களோட யூஸ்க்காண்டி எடுத்துக்கிறாங்க. அந்த கடவுளுக்கும் வச்சு படைச்சிட்டு இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கு. காட்டில் இருக்கிற விஷயங்களை மட்டுமே வச்சு போய்கிட்டு இருக்கு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்மளோட அந்த பேரன், அதாவது அந்த ராஜாவோட பையனோட நம்ம தப்பிச்சு போன அந்த பையனோட பையன், சரியா? ஆக்சுவலாக அந்த இறந்து போன ராஜாவோட பேரன் வந்து வர்றான். அந்த பேரன் வந்து என்ன செய்கிறான்னா, அந்த பேரனுக்கு ஒரு மகன் இருக்கான். அவனுக்கு வந்து முடி சுட்டுறாங்க. அவனுக்கு முடி சூட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த மகன் என்னன்னா, நம்ம வந்து ராஜா, இப்போ வந்து எந்த போருமே இல்லை, அப்போ வந்து நம்ம போருக்கும் போக முடியாது, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து வேட்டைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரா காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போயிடுறான். வேட்டைக்கு போகும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காந்தாரா மக்கள் வந்து இவங்க எல்லாரையும் வேட்டையாடிடுறாங்க. ஓகேவா? இவங்களை வந்து இவன் வந்து முதல்ல வந்து ஒரு குரங்கை வந்து அவன் வந்து வில்ல விட்டு அடிச்சிருவான். அடித்து அந்த கீழே விழுந்த குரங்கு காணாது. உடனே திரும்ப அடுத்து போவாங்க. அடுத்து போய் பார்க்கும்போது இன்னொரு ஒரு மானை அம்பு விட்டு அடிப்பாங்க. அந்த மானும் காணாமல் போயிடும். ஸோ இவங்க எல்லாரும் பயந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த காந்தாரவாசிகள் எல்லாருமே வந்து அடித்து இது பண்ணிடுவாங்க. இந்த ராஜாவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடிடுவாங்க. படையில் உள்ள எல்லாரையுமே கொன்னுட்டு நம்ம ரெண்டாவது பார்ட்டில் வந்து ஒரு காமெடின்னு ஒருத்தர் வருவார். அவர் இதில் படை வீரனாக இருப்பார். அவர் மட்டும்தான் தப்பிப்பார் அதுலேருந்து. அவரை வச்சு இவங்க வந்து காந்தாரா மக்கள் வந்து ஊருக்குள்ளே இப்படி ஒரு ஊர் இருக்குது, ஒரு ராஜா ஆள்றான், அங்கே வந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ளே போகிறாங்க. அந்த ஊருக்குள்ளே போய் இந்த படைவீரன் மூலமாக படைவீரன் மாதிரி வேஷம் போட்டு அந்த ஊருக்குள்ளே போய் அங்கே வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது. இவங்க பிரம்ம ராட்சசனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா, பாதி பங்கை. அந்த பாதி பங்கை எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க சம்பாதிக்கிற, அதாவது இவங்க விளைய வைக்கிற அந்த பொருட்களை வந்து பாதி எடுத்து பிரம்ம ராட்சசனுக்குன்னு இவங்க வைக்கிறத அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணி நல்லாவே பணம் சம்பாதிக்கிறாங்க. அதுபோக வந்து அடிமை வியாபாரம்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் இருக்குது கான்செப்ட். இதை வந்து நம்ம ஹீரோவுக்கு பிடிக்கல. ஹீரோ வந்து அந்த கூட்டத்தில் ஒருத்தராக தான் இருப்பார். அதாவது நம்மளோட ரிஷப் ஷெட்டி அவர்கள் தான் வந்து இந்த படத்துலேயும் ஹீரோ. அந்த இதில் வந்து ஒருத்தராக இருக்கார் அவர். ஆக்சுவலாக ரிஷப் ஷெட்டியோட கதை வந்து இதில் வந்து இதுக்கு முன்னாடி வருவோம். ஏன்னா ரிஷப் ஷெட்டி வந்து அந்த காட்டில் பிறந்தவர். ஆனால் வந்து அங்கே இருந்த யாருக்குமே பிறந்தவர் கிடையாது. அந்த தெய்வ கணங்கள் வாழக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கும்பாங்க. அந்த பள்ளத்தாக்குக்குள்ளே இவர் வந்து குழந்தையா கிடப்பார். அவரை எடுத்து வளர்ப்பாங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட அவரும் வந்து ஒரு தெய்வகணம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த படத்தில் சொல்லப்படுது. இப்போ அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அங்கே வந்து ஒரு சின்ன கலவரமாகி இவங்க எல்லாரையும் பார்த்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி இவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இவங்களை வந்து அடிமையாக விற்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அப்போ அடிமையாக விற்க வரும்போது அங்கே உள்ள ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி அடிமை வியாபாரம் பண்ணுறது வந்து நான் வந்து இந்த மிளகு இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டைரெக்டாக தர்றேன், நான் உங்களுக்கு பாதி பங்கு தந்துடுறேன், மீதி எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. பேசும்போது வந்து அவர் முதல்ல முடியாதுன்னு சொன்னவர் இவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணி அதை வந்து ஓகே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அந்த ராணியோட என்ட்ரி. ராணி வந்து வர்றா. ராணி வந்து ரொம்ப நல்லவ மாதிரியே ஆரம்பத்துலேருந்து காட்டுவாங்க. ஆனால் கடைசியில் தான் ட்விஸ்டே இருக்கும். ராணி வந்து உள்ளே வந்து ராணியோட அந்த இதில் வந்து ராணி வந்து இவன் மேலே ஒரு லவ் ட்ரையாங்கிள் இருக்க மாதிரி காட்டுவாங்க. இவனுக்கு அவனுக்கு ஒரு லவ் லிங்க் இருக்க மாதிரி காட்டுவாங்க.
இவங்க ரெண்டு பேரோட அந்த லவ் இதில் வந்து இப்போ என்ன நடக்கும்னா, ராணி வந்து இவங்களுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருவா. அது வந்து ரா ராணியோட அண்ணன் ராஜாவுக்கு வந்து பிடிக்காது. அதாவது இப்போ முடிசூட்டி இருக்க அந்த இளவரசனுக்கு வந்து பிடிக்காது. ஸோ அவன் என்ன செய்வான் அப்படின்னா, காந்தாரா காட்டை அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு படை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து இந்த பிச்சைக்கார கூட்டம் வந்து ஏன்ட்ட வந்து இது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரா காட்டை அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தில் கடைசியில் அங்கே காந்தாராவாசிகள் கொஞ்சம் பேரை கொன்ன உடனே ஹீரோ அங்கே என்ட்ராவான். என்ட்ராயிட்டு அந்த கடவுள்கள் வாழ்கிற பள்ளத்தாக்குங்கிற அந்த பள்ளத்தாக்கை தாண்டும் போது வந்து குலிகா இவன் மேலே இறங்கி அங்கேருந்த படை வீரர்கள் எல்லாத்தையும் நாசமாக்கிரும். நாசமாக்கி அதுக்கப்புறம் வந்து இவங்க அம்மா எல்லாரையுமே கொன்றுவாங்களா. கொன்ன உடனே ஹீரோ அதோட இது பண்ணிட்டு அந்த அவங்களோட வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம், நம்ம யாரு கூட இனிமேல் வியாபாரமும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கும்போது இந்த ராணி வந்து நாங்கள் பண்ண தவறுக்கு வந்து மன்னிச்சுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்கள் சைடு இழப்புனா எங்கள் சைடும் இழப்பு, எங்களோட இளவரசன் வந்து இறந்துட்டாரு, ஸோ வந்து உங்கள் சைடும் இழப்பு எங்கள் சைடும் இழப்பு, நம்ம வந்து இதை வந்து பேசி முடிச்சுக்கலாம், உங்களோட தெய்வ கணங்களை வந்து எங்களோட இவங்க வந்து ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருப்பாங்க நாட்டுக்குள்ளே, எங்கள் கோயிலுக்குள்ளே வந்து அந்த தெய்வ கணங்களை வந்து நீங்கள் வச்சு வழிபடணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை, இது மூலமாக நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த தெய்வ கணத்தை கொண்டு வந்து வச்சுருவாங்க. வச்சு பூஜை பண்ண வர்ற டயத்தில் வந்து பூஜை எல்லாம் முடிஞ்சு இவங்கெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் இந்த இளவரசிங்கிற வந்து ஒரு அதாவது இன்னொரு கூட்டம் ஒன்று இருக்கும். கடவுளை வழிபடுற கூட்டம்னா கடவுளை கட்டுப்படுத்தி அந்த சக்தி அடைய ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த கூட்டத்தின் மூலமாக உயிர் கொடுக்கப்பட்ட, அதாவது இறந்து பிறந்தவளுக்கு உயிர் கொடுக்கறது அந்த கூட்டம் உயிர் கொடுத்து இவளை வந்து ஒரு பியூரஸ்ட் ஈவலாகவே வளர்ந்து வளர்ப்பாங்க. ஸோ இவ என்ன செய்வான்னா அந்த கடவுள்களை கட்டுப்படுத்துகிற பூஜைக்கு வந்து இவ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கடவுளை கட்டிடுவா. கட்டவும் இந்த காந்தார மக்கள் வந்து ஒரு இது குறி கேட்கறதுக்காண்டி பார்ப்பாங்க. குறி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்லிடுவான். சொன்னதும் நம்ம கடவுளே கட்டி வச்சுட்டாங்க, இனிமேல் விடக்கூடாது, காந்தாரா மேலே போர் தொடு, அதாவது அந்த நாட்டு மேலே போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரவாசிகள் எல்லாம் போர் தொடுக்கிறதுக்கு ரெடியாகி வந்துடுவாங்க. ஹீரோ எல்லாருமே வந்து போரெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த இளவரசி என்ன செய்வான்னா அவளோட இறந்து போன தாத்தா இருப்பார்ல, அந்த தாத்தாவை வர வச்சிருவா. அந்த தாத்தாவோட ஆவியை வந்து இப்போ இருக்கிற அந்த அரசரோட உடம்புல வந்து இறக்கிடுவா. ஸோ வந்து பியூரஸ்ட் ஈவல் ரெண்டு ஈவலும் வந்து சண்டை போட வருவாங்க. இதில் வந்து என்னென்னா இவ தான் வந்து போருக்கு போவா. ஆண் இல்லாமல் பெண் போருக்கு போய் அந்த நாடு ஜெயிச்சதுங்கிற வரலாறு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ஆளை முன்னாடி நிப்பாட்டி கொண்டு போவா. அந்த ஆளுக்கு வயசானதுனால அந்த ஆள் மேலே ஒரு ஈவலை இறக்கி இந்த மாதிரி கொண்டு போய்கிட்டு இருப்பா. அந்த இடத்துல என்னென்னா குலிகா வந்து ஒரு ஆண் தெய்வம், பஞ்சுருளி வந்து பெண் தெய்வம் அப்படிங்கிறது. இந்த டிஃப்ரென்சியேஷனை இந்த இடத்துல ரொம்ப கிளியராக காட்டியிருப்பாங்க. என்னென்னா குலிகா வந்து அட்டாக் பண்ண வரும். அப்போ வந்து இவன் முன்னாடி நின்று என்னதான் இருந்தாலும் நான் வந்து பிறப்பால் ஒரு பெண்ணு அப்படிங்கும்போது என்னை வந்து நீ கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே குலிகா வந்து யோசிச்சுட்டு நான் வந்து பிறப்பால் நான் வந்து ஒரு இதாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு அக்கா ஒருத்தி இருக்கா, அவளை நான் இப்போ வர சொல்கிறேன், அவள் ஒன்று என்ன வேணாலும் பண்ணலாம்லன்னு சொல்லிட்டு தான் பஞ்சுருளியை கூப்பிடுவாங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பஞ்சுருளி வந்து என்ட்ரு ஆகுறாங்க. ஓகேவா? அது வரைக்கும் வந்து பஞ்சுருளியை வணங்குறாங்க. குளிகா தான் அதை காப்பாற்றிக்கிட்டு இருந்த கடவுளாக இருக்கும், பஞ்சுருளி வந்து இருக்காது. ஓகேவா? பஞ்சுருளி வந்து அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகிற கடவுள் மாதிரி இருக்கும். குளிகா தான் இவங்களை காப்பாற்றுற கடவுளாக இருந்திருக்கும். ஸோ பஞ்சுருளி வந்து இறங்கி இவன் உடம்புல இறங்கி ஹீரோயினை அந்த இடத்துல கொண்டு அந்த நாட்டை வந்து இதாக்கிறது. ஸோ காந்தாரா மக்கள் எல்லாருமே வந்து திரும்ப காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. காட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த பூதகோலா சொல்லி நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பூதகோலா நடக்குது. பூதகோலா நடக்கும்பொழுது தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எதுக்காக ரெண்டாவது அந்த முதல்ல நம்ம பார்த்த படத்தில் வந்து பஞ்சுருளியை மட்டும் மையமாக காமிச்சாங்கங்கிறது இப்போ தான் தெரியும். ஏன்னா குளிகா வந்து எல்லாருமே வந்து அந்த கையை வச்சு குளிகா எல்லாருமே தடவி கொடுத்துட்டு அந்த கையை பூரா எடுத்து பஞ்சுருளி மேலே வச்சு இனிமேல் இவங்க தான் உங்கள் கடவுள், பஞ்சுருளியை தான் நீங்கள் கும்பிட போகிறீங்க, பஞ்சுருளி தான் உங்களுக்கு காவல் தெய்வமாகவும் இருக்க போகுது, நான் வந்து என் ஈசன்ட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அந்த இதோட அர்த்தம் வந்து அதான். அப்படி சொல்லிட்டு அந்த தெய்வங்கள் வாழ்ந்த ஒரு பள்ளத்தாக்கும்பாங்க, அந்த ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணத்துக்குள்ளே வந்து ஹீரோ, அதாவது ஹீரோ வந்து அங்கேருந்தா வந்திருப்பாரு, அங்கேயே போயிடுவார், அதுக்கப்புறம் மறைஞ்சிருவார். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த இடத்துல போய் இப்படி சுற்றி மறைவார் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கீழே தான் அந்த பள்ளத்தாக்கு இருந்ததாக சொல்லுவாங்க. அந்த பள்ளத்தாக்கில் போய் அவர் மறைஞ்சிருவார். மறைஞ்சதும் அதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பார்ட் ஆரம்பிக்குது. ரெண்டாவது பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு ஹீரோவோட அப்பா வந்து இந்த பஞ்சுருளி வேஷம் கட்டி ஆடி அந்த இடத்துல போய் மறைஞ்சிருவார். அந்த இடத்துல ஹீரோ பிறந்திருப்பான். ஹீரோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம்னா நம்பிக்கையே இல்லாமல் பன்னிகளை வேட்டையாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். ஆக்சுவலாக வந்து இவங்க வணங்குற பஞ்சுருளிங்கிற கடவுள் வந்து ஒரு காட்டுப்பன்றிய வகையை சேர்ந்தது. ஓகேவா? அதனால பன்னிகளை வேட்டையாடக்கூடாதுங்கிறது வந்து இவங்களோட ஒரு மரபாக இருக்கும். ஹீரோ வந்து பன்னிகளை வேட்டையாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கிடையில் அங்கே ஒரு ஜமீன்தார் இருப்பான். அதாவது அந்த அரசரோட வழியில் வந்து பிறந்த ஒரு மகன், அதாவது பாட்டிக்கு இந்த மாதிரி பிறந்த ஒரு மகன் அவன் வந்து இருப்பான். அவன் வந்து இந்த காடு வந்து எங்களோட பாட்டனுக்கு சொந்தமானது, ஸோ எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மக்கள்கிட்ட இருந்து எழுதி வாங்கிடலாங்கிற மாதிரி ஒரு பிளானில் இவங்களை வச்சு இது பண்ணிக்கிட்டு இவங்ககிட்ட நல்ல மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பான். இந்த கதை இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை கொல்ல வைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி இந்த ஜமீன்தாரோட தூண்டுதல்னால ஹீரோ செஞ்சுட்டு இருப்பான். ஒரு கட்டத்தில் இந்த ஜமீன்தார் தான் தப்பானவன் தெரியவும் ஹீரோ வந்து இவனை எதிர்த்து போகும்போது ஜமீன்தார் ஆளை வச்சு இவனை அடிக்க ஆரம்பிப்பான். அடிக்க ஆரம்பித்து இது பண்ணும்போது பஞ்சுருளி வந்து என்னென்னா பஞ்சுருளியோட ஒரு ஹோஸ்ட்டை வந்து அவங்க கொன்றுவாங்க. ஓகேவா? பஞ்சுருளி எப்படின்னா ஒரு ஹோஸ்ட்டை செலக்ட் பண்ணிடுச்சுன்னா அந்த ஹோஸ்ட் மேலே மட்டும்தான் இருக்கும் பஞ்சுருளி. அந்த ஹோஸ்ட்டு இவங்க, அதாவது இவனோட அண்ணன் சித்தப்பா பையன், அந்த பையனை வந்து கொன்றுவாங்க. ஸோ பஞ்சுருளி ஹோஸ்ட் வந்து இப்போ கிடையாது. ஸோ இவங்க கடவுள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பண்ணையார் வந்து இவங்க எல்லாரையுமே அடித்து துன்புறுத்தி மொதல் பார்ட்டில் இப்போ நம்ம இப்போ பார்த்த படத்தில் என்ன நடந்துச்சோ அதை தான் நம்ம மொதல் பார்த்த படத்தில் நடக்கும். அங்கே உள்ள காந்தார மக்கள் எல்லாரையும் கொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவை வந்து அடித்து போட்டுருவாங்க. அடித்து போடும்போது அந்த நம்ம குளிகா சிலை இருக்குது பார்த்தீங்களா, குளிகா சிலை மேலே போய் அவர் விழுவார். விழுந்த உடனே பஞ்சுருளி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட குளிகா இறங்கி வந்துடும். ஓகேவா? இந்த இடத்துல குளிகா ரிட்டன் வந்தாச்சு. பஞ்சுருளி திரும்ப போயாச்சு. ஓகேவா? குளிகா திரும்ப வந்து குளிகா எல்லாரையுமே கொன்றும். அவங்க எல்லாருமே இது பண்ணிட்டு மக்களை காப்பாற்றிட்டு கடைசியில் குளிகா வந்து பஞ்சுருளியோட வேஷம் போட்டு ஆடுவாங்க. ஓகேவா? பஞ்சுருளியோட வேஷம் போட்டு ஆடி பஞ்சுருளி, அதாவது குளிகா மொதல் பாட்டில் போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி பஞ்சுருளி இந்த பாட்டில் மேலோகத்துக்கு போன மாதிரி காட்டிடுவாங்க. ஸோ அடுத்து குளிகா என்ட்ராக போகுது, குளிகா தான் இந்த காட்டை பாதுகாக்க போகுது அப்படிங்கிறதோட நம்ம முதல்ல பார்த்த படத்தை இது பண்ணிடுவாங்க. ஏன்டா அந்த படத்தை மட்டும் இவ்வளோ ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த படத்தை நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பீங்க, அதனால் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.